அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது Hakini mudra பயிற்சி. இது மிகவும் எளிமையான முத்திரை பயிற்சியாகும். இதனை செய்யும் முறை, வலது கை விரல் நுனிகளை இடது கை விரல் நுனிகளுடன் இணையுங்கள். இதுவே Hakini mudra. ஒரு விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையே இடைவெளி இருக்கட்டும். அதிக அழுத்தம் தர வேண்டாம். விரல் நுனிகள் தொட்டு கொண்டிருந்தால் போதும். கண்களை மேல் நோக்கி பாருங்கள். சுவாசத்தை சீராக இழுத்து விடுங்கள். இந்த முத்திரையை எங்கேயும் எப்போதும் செய்யலாம். நின்றபடி, நாற்காலியில் அமர்ந்தபடி, படுத்தபடி என எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு வேலையில் ஈடுபடும் போது அதில் முழு கவனத்தையும் செலுத்த இந்த முத்திரை மிகவும் பயன்படுகிறது. மறந்து போனவற்றை நினைவுபடுத்திக் கொள்ள இது உதவுகின்றது. தேர்வு நேரத்தில் மறந்து போனவற்றை நினைவுபடுத்திக் கொள்ள மாணவர்களுக்கு இந்த முத்திரை மிகவும் கை கொடுக்கும். இந்த Hakini முத்திரையை செய்யும் போது ஒரு சில நிமிடங்களிலேயே இரண்டு பக்க மூளைகளும் இணைந்து செயல்பட துவங்கி மூளையின் செயல்திறனும் அதிகரிக்கிறது என்று ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.